அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா வ ஹபீபினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பஅத். சென்ற தொடரிலே ரமதானுடைய சில சட்டத்திட்டங்களை நாம் பார்த்தோம். அதே வரிசையில் இன்றும் ரமதான் சம்பந்தப்பட்ட சில அஹ்காம்கள், சட்டத்திட்டங்களை நாம் பார்ப்போம். யாருக்காவது வயோதிபத்தின் காரணமாக நோன்பு பிடிக்க முடியாது என்றிருந்தால் அவருடைய பின்னால் வரக்கூடிய காலங்களிலும் அவருக்கு நோன்பை நோக்க முடியாது என்று அவர் நிச்சயமாக எண்ணுவதாக இருந்தால் அவருக்கு ஒரு நாளைக்கு சுமார் 600 கிராம் தானியம், அதாவது அந்த ஊரிலே அவர்கள் சாப்பிடக்கூடிய அரிசி, கோதுமை போன்ற ஏதாவது ஒரு தானியத்தில் 600 கிராம், ஒரு நோன்புக்கு 600 கிராம் வீதம் கொடுத்தால் போதுமானது என்று நாம் பார்த்தோம். அதே போன்று இஸ்லாமிய ஷரியாவிலே நோன்பாளிக்கு, அதாவது நோன்பு பிடிக்கக்கூடிய ஒருவர் நோய்வாய்ப்பட்டிருக்கின்றார் என்றால், அல்லது அவர் நீண்ட தூரம் சுமார் 55.5 மைலுக்கு அப்பால், அதாவது 89 கிலோமீட்டர், சுமாராக 90 கிலோமீட்டர், 90 கிலோமீட்டர் தாண்டி பிரயாணம் போகக்கூடியதாக இருந்தால் அதற்குரிய சில ஷரத்துக்கள் இருக்கின்றது, பின்னாலே சொல்வோம். அவ்வாறு 90 கிலோமீட்டர் தாண்டி பிரயாணம் போகக்கூடிய ஒரு நீண்ட தூர பிரயாணியாக இருந்தால் அவருக்கும் நோன்பை விடுவதற்கு இஸ்லாம் அனுமதித்திருக்கின்றது. அதே போன்றுதான் இவர்கள் நோன்பை விடுவதாக இருந்தாலும் அவர்கள் பின்னால் வரக்கூடிய காலங்களிலே அவர் நோய் அவருக்கு விடுபட்டதன் பின்னால் அல்லது அவருடைய பிரயாணம் முடிந்ததன் பின்னால் அவர்கள் நோன்பை கதா செய்ய வேண்டிய கடமையிலே அவர்கள் இருக்கிறார்கள். அதே போன்றுதான் இஸ்லாமிய ஷரியாவில் நாம் பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட நோயாளி அதே போன்று முசாஃபிராக பிரயாணியாக இருந்தாலும், அல்லது மதம் மாறி ஒரு முர்த்தத்தாக இருந்தாலும், அல்லது பெண்களுக்கு மாதாந்த என்று நாம் சொல்கின்றோம், இப்படி ஏற்பட்ட இந்த ஹைலுக்காரிகள் அல்லது பிரசவத்தின் காரணமாக ஏற்பட்ட நிஃபாஸ் பீடிக்கப்பட்ட பெண்களாக இருந்தாலும் இவர்களுக்கெல்லாம் இஸ்லாமிய Sharia அவர்களுக்கும் ஹிதாப் இருக்கின்றது. அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குதிபா அலைக்குமுஸ் சியாம், நோன்பு உங்கள் மீது கடமையாக்கப்பட்டது என்று சொல்லக்கூடியது இவர்களுக்கும் தான். ஆனால் அவர்களுக்கு கதாவின் மூலமாக ஏவப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த ரமதானுடைய காலத்தில் அவர்களுக்கு ஏதாவது தங்கடங்கள், மேற்குறிப்பிட்ட ஏதாவது பிரச்சனைகள் அவர்களுக்கு ஏற்படுமாயிருந்தால் அவர்கள் அதனை பிற்பட்டு வரக்கூடிய காலங்களில் தான் அதனை நோன்பு நோக்க வேண்டும் என்பதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அந்த குதிபா அலைக்குமுஸ் சியாம் என்று சொல்லக்கூடிய கருத்தின் சில பகுதிகளாக இருக்கின்றது.
அதே போன்று யாராவது ஒரு நோயாளி அவர் கஷ்டப்பட்டு நான் நோன்பு நோட்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நோன்பு பிடித்தார் என்று வைத்துக் கொள்வோம். அல்லது பிரயாணி தான் பிரயாணத்தில் கஷ்டப்பட்டதாக இருந்தாலும் அன்று அதாவது சுபஹுடைய நேரத்தில் இருந்து மக்ரிபுடைய நேரம் வரை எதுவும் தின்னாமல் குடிக்காமல் இரவையிலே நிய்யத்து வைத்து அவர் நோன்பை நோற்றார் என்று வைத்துக் கொண்டால் அவர்கள் நோன்பு அங்கே அதாவது சஹீஹானதாக அது சரியான முறையிலே நிறைவேற்றினதாக மாறிவிடுகின்றது. அவர்கள் பின்னால் கலா செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அவர்கள் அந்த குறிப்பிட்ட தினங்களிலே ரமதானுடைய தினங்களிலே அவர்கள் நோன்பை நோற்று விட்டார்கள். அதன் காரணமாக கஷ்டத்துக்கு மத்தியிலே அவர்கள் நோன்பை நோற்றார்கள். ஆனால் அவர்களுடைய அந்த கடமை அங்கே நிறைவேறி விடுகின்றது. இதே நேரத்தில் மதம் மாறி ஒரு முர்த்ததாக அல்லது ஹைத் ஏற்ற பெண்களாக அல்லது பிரசவத்தின் காரணமாக ஏற்பட்ட நிஃபாசுடைய பெண்களாக இப்படிப்பட்ட இந்த மூன்று பேரும், ஒரு முர்த்தத்து, ஒரு ஹைத் ஏற்பட்ட பெண் அல்லது பிரசவத்தின் காரணமாக நிஃபாஸ் ஏற்பட்ட ஒரு பெண், இவர்கள் இந்த காரணம் இருப்பதுடனே, இந்த நோய்கள் இருப்பதுடனே, இந்த காரணிகள் இருப்பதுடனே அவர்கள் நோன்பு நோற்றிருந்தாலும் இவர்களுடைய நோன்பு நிறைவேற மாட்டாது. ஏனென்றால் இவற்றின் மூலமாக நோன்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விலக்கியிருக்கின்றான். இவர்களுக்கு நோன்பு கலாவாகத்தான் அங்கே கடமையாக இருக்கின்றது. ஒரு முர்த்தது மதம் மாறினவர் மீண்டும் அவர் இஸ்லாத்துக்கு வந்தால், ஒரு ஹைதற்பட்ட பெண் அவர் துப்புரவாகிவிட்டால் அல்லது பிரசவத்தின் காரணமாக நிஃபாஸ் ஏற்பட்ட பெண் அவள் துப்புரவாக மாறிவிட்டால் இவர்கள் தான் அங்கே பின்னாலே தான் நோன்பை நோக்க வேண்டும். அதே போன்று யாராவது ஒருவர் நீண்ட தூர பிரயாணம் போகின்றார், போய் அவர் வரக்கூடிய அதாவது நோன்பு நோற்றவராகத்தான் அவர் இருக்கின்றார். இவருக்கு நோன்பை விட அனுமதி இருக்கின்றது. ஆனால் அனுமதி இருந்தும் அவர் கஷ்டப்பட்டு நோன்பை நோற்றவராக ஊருக்குள்ளே அவர் குடியிருக்கக்கூடிய ஊருக்கு வந்து விட்டார் என்றால் அதன் பின்னால் ஊருக்கு வந்ததன் பின்னால் அவரால் நோன்பை விட்டுவிட முடியாது. பிரயாணத்திலே அவர் நோன்பை விட்டிருந்தால், பிரயாணத்திலே அவர் நோன்பை விட்டு அவர் ஊருக்கு வந்திருந்தால் அதன் பின்னால் செய்யக்கூடிய சில விடயங்கள் இருக்கின்றது. அதாவது ஒருவர் நீண்ட தூர பிரயாணம், ஏற்கனவே நாம் சொன்னதை போன்று சுமார் 89 கிலோமீட்டர் 90 கிலோமீட்டர், சுமாராக 90 கிலோமீட்டரை தாண்டியுள்ள நீண்ட தூர பிரயாணம் போய் அங்கே நோன்பை விட்ட ஒருவர் அவர் வருவதாக இருந்தால் அவர் அங்கே நோன்பை விட்டிருக்கிறார். நோன்பை விட்டதன் பின்னால் அவர் ஊருக்கு வந்து சேர்ந்தார். அவ்வாறு அவர் ஊருக்கு வந்து சேர்ந்ததாக இருந்தால் அதன் பின்னால் ஏனைய நோன்பாளிகளை போன்று எதுவும் தின்னாமல் குடிக்காமல் இருப்பது அவருக்கு சுன்னத்தானதாக இருக்கின்றது. அதே நேரத்தில் அவர் தின்பதாக குடிப்பதாக இருந்தாலும் மிகவும் ரகசியமான முறையிலே அவர் அதனை வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஏனைய யாரும் இதனை கண்டு இவர் நோன்பை விட்டிருக்கிறார் என்று அங்கே பிரச்சனையிலே இவரையோ அல்லது அவர்களோ வீணாக பேசி பாவத்தை சம்பாதித்துக் கொள்ளாமல் இருப்பதற்காக வேண்டி இவ்வாறு ஃபுகஹாக்கள் சட்டம் இயற்றியிருக்கிறார்கள். இதே நேரத்தில் நோன்பை அவர்கள் பிரயாணத்தின் காரணமாக விட்டிருந்தாலும் பின்னால் வரக்கூடிய காலங்களில் அவர்கள் அதனை கலா செய்ய வேண்டும். வரக்கூடிய தொடர்களை இதை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் பார்ப்போம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.